நடிகை தமன்னா தனது வாழ்க்கை துணை குறித்து மனம் திறந்து பேசிய வீடியோ ஒன்று தான் வந்து பார்த்தோம் அப்படின்னா இப்ப சமூக வலைத்தளங்கள்ல வைரல் ஆயிட்டு இருக்கு. சமீபத்துல ஒரு வெப் சீரிஸ் விளம்பர நிகழ்ச்சியின் போது அவங்க தனது எதிர்கால துணை குறித்து வெளிப்படையாக பேசியிருக்காங்க. முன்னதாக தமன்னா பாலிவுட் நடிகர் விஜய் வர்மா கூட லிவிங் ரிலேஷன்ஷிப்ல இருந்தாங்க. ஆனா அதுக்கு பிறகு ஒரு சில ரீசன்ஸ்னால ரெண்டு பேருமே பிரிஞ்சிட்டாங்க அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில Tamannaah do you want a partner அப்படின்னு ஒரு வெப் சீரிஸ்ல நடிச்சிருக்காங்க. அந்த வெப் சீரிஸ் குறித்து பேசும் பொழுது நானும் ஒரு சிறந்த வாழ்க்கை துணையாக இருக்க முயற்சிக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. மேலும் தன்னுடைய வாழ்க்கையில் வரும் அந்த நபர் முற்பிறவியில செய்த புண்ணியத்தின் பலனாகத்தான் தனக்கு கிடைச்சே அப்படின்ற மாதிரி நினைக்கணும் அப்படின்ற மாதிரி தமன்னா தனது ஆசையை வந்து வெளிப்படுத்தியிருக்காங்க. அந்த அதிர்ஷ்டசாலி யார் என்று தெரிந்து கொள்ள எனக்கும் ஆவலாக இருக்கு அப்படின்ற மாதிரியும் தமன்னா சொல்லியிருக்காங்க. தமன்னாவுடைய இந்த கருத்துக்கள் தான் வந்து பார்த்தோம் அப்படின்னா இப்ப சமூக வலைதளங்கள வைரல் ஆயிட்டு இருக்கு. அதாவது வந்து பார்த்தோம் அப்படின்னா விஜய் வர்மா தான் எல்லாமே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்த தமன்னா இப்ப வேற மாதிரி பேசிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லி தங்களுடைய கருத்துக்களை ரசிகர்கள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. பட் சினிமான்னு இல்ல, ஈவன் ரியல் லைஃப்லேயே இதெல்லாம் இப்ப சாதாரணமான ஒரு விஷயம் ஆயிடுச்சு. பொறுத்து வந்து பார்க்கலாம் தமன்னா கிடைக்க போற அந்த அதிர்ஷ்டசாலி யார் அப்படின்னு சொல்லி.